ஹாய் எவ்ரிபடி, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் விருதுநகர் மாவட்டம் மூன்றாம் இடைப்பருவ தேர்வு 2024 8th standard maths கொஸ்டினில் உள்ள சரியா தவறாக பார்க்க போகிறோம். Question number 10, y equal to -9x ஆதி புள்ளி வழியாக செல்லாது. Y equal to -9x வந்து ஆதி புள்ளி வழியாக தான் செல்லும். ஸோ இது தவறு. கொஸ்டின் நம்பர் 11, உள்ளடங்கிய தொடர் ஒரு தொடர்ச்சியான தொடர். உள்ளடங்கிய தொடர் வந்து ஒரு தொடர்ச்சியற்ற தொடர். ஸோ இதுவும் தவறு. கொஸ்டின் நம்பர் 12, வெவ்வேறு ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட மிதிவண்டிகளின் எண்ணிக்கை என்பதை நிகழ்வு செவ்வகத்தில் குறித்து காட்ட முடியும். இது வந்து குறித்து காட்ட முடியாது. ஏன் அப்படின்னா நிகழ்வு செவ்வகம் அப்படின்னாலே ஒரு தொகுக்கப்பட்ட விவரத்துடைய வரைபட முறை தான். ஸோ இதில் வெவ்வேறு ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இதை நிகழ்வு செவ்வகத்தில் வந்து குறித்து காட்ட முடியாது. ஸோ இதுவும் தவறு தான். கொஸ்டின் நம்பர் 13, நடைமுறை வடிவில் உள்ள உண்மை செய்தியே சாதாரண உரை ஆகும். அதாவது இது சரிதான். நான் சாதாரண உரைக்குரிய டெஃபினிஷன் தான் இது. நடைமுறை வடிவத்தில் உள்ள உண்மை செய்தி தான் என்ன அப்படின்னா சாதாரண உரை. Thank you.